இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 43 முதல் 48 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கு மேலாக செய்து விடுவதென்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இதோ இந்த தவக்காலத்தில் நம்மையே நாம் சரி செய்து கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் நமக்கு பகைவராய் இருக்கிறார்களோ அவர்களை நமக்கு தெரியும். இதோ இந்த தவக்காலத்திலே அவர்களை அன்பு செய்ய முயற்சி செய்வோம். இன்னுமாக நம்மை துன்புறுத்தக்கூடியவருக்காக இறைவனிடம் வேண்டுவோம். இந்த இரண்டு காரியங்களையும் செய்கிற பொழுது நாம் தவக்காலத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறோம்.
விவிலியத்திலே பார்க்கிறோம், சவுல் அரசர் தாவீது மீது பொறாமை கொண்டு அவரை எப்படியாவது கொன்று ஒழித்துவிட வேண்டும் என்று சொல்லி சவுல் தாவீதை தேடிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இந்த சவுலை கொன்றுவிடும்படியாய் தாவீதிடம் 2 முறை ஒப்படைத்தார். தாவீது நினைத்திருந்தால் சவுலை கொன்றிருக்கலாம். சவுல் தாவீதை கொலை செய்ய தேடிக்கொண்டிருந்த நேரம் அது. ஆனாலும் கூட தாவீது சவுலை கொலை செய்யவில்லை. பகைவரையும் அன்பு செய்தல் என்றால் இதுதான். துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுதல் என்பது இதுதான். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாமும் பகைவரை அன்பு செய்து நம்மை துன்புறுத்துவோருக்காய் இறைவனிடம் வேண்டுகிற பொழுது கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்றுகிறோம் என்று அர்த்தம். இதை செய்யாமல் நாம் கிறிஸ்தவர் என்று அழைக்கப்பட தகுதியற்றவர். நம் ஆண்டவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தலச் செய்கிறார். அவர் பாவிகளையே தேடி வந்தேன் என்று சொல்லுகிறார். நாம் இந்த உலகத்தில் தீயோர்கள் என்று சொல்லி ஒரு சிலரை ஒதுக்கி வைக்கிறோம். நேர்மையற்றோர் என்று சொல்லி ஒரு சிலரோடு பேசாமல் இருக்கிறோம். அவர்களை பார்க்கிற பொழுது நமக்கு கோபமும் வெறுப்பும் வருகிறது. எனவே அவர்களிடம் பேசுவதை, அவர்களோடு உறவு கொள்வதை, உரையாடுவதை நாம் நிறுத்தி விடுகிறோம். ஆனால் வானகத் தந்தை அப்படி அல்ல. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் கதிரவனை உதித்தலச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். இதுதான் பகைவரையும் அன்பு செய்தல், துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுதல். இதோ இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை நம்மை தொடுகிறதா? நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ளும்படியான ஒரு அழைப்பை நமக்கு கொடுக்கிறதா?
நாம் எப்படி மனிதர்களை நல்லவர்கள் தீயவர்கள் என்று தீர்ப்பிட்டு கொண்டிருக்கிறோம்? நாம் எப்படி மனிதர்களை இப்படி தீர்ப்பிட்டு அவர்களை ஒதுக்கி வைக்கிறோம்? சிந்தித்து பார்ப்போம். ஏன் நம் ஆண்டவரைப் போல நம்மால் எல்லாரையும் அன்பு செய்ய முடியவில்லை? விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்றுதானே கடவுளை தாயாய் தந்தையாகத்தானே பார்த்து ஜெபிக்கிறோம். அந்த தந்தையினுடைய பிள்ளைகள் எல்லோரும் தானே. பின்பு ஏன் நம்மால் ஒரு சிலரை அன்பு செய்ய முடியவில்லை? குறுகிய மனநிலை, கிறிஸ்துவை சரியாக புரிந்து கொள்ளாத மனநிலை. எனவே அன்பு சகோதர சகோதரிகளை, நம் ஆண்டவர் இயேசுவை புரிந்து கொள்வோம். அவர் பாவிகள் மனமாற வேண்டும் என்பதற்காய் வந்தார். நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை மீட்பதற்காய் வந்தார். எனவேதான் யூத சமூகம் ஒதுக்கி வைத்திருந்த தொழுநோயாளர்களை தொட்டு குணப்படுத்தினார். யாரெல்லாம் பாவிகள் என்று ஒதுக்கி வைத்திருந்தார்களோ அவர்களோடு உணவு உண்டார். அவர்கள் மனம் மாறுவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தார். அவர்களை மனதார மன்னித்து ஏற்றுக்கொண்டார். இதோ இந்த தவ காலத்தில் நாமும் நல்லோர் தீயோர் என்று சொல்லி, நேர்மையற்றோர் நேர்மையுள்ளோர் என்று சொல்லி மனிதர்களை பிளவுபடுத்த வேண்டாம், பிரித்து பார்க்க வேண்டாம். எல்லோரையும் அன்பு செய்ய நம் ஆண்டவர் இயேசுவை போல் அன்பு செய்ய கற்றுக்கொள்வோம். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் யாரையும் தீர்ப்பிடுவதற்கோ தண்டிப்பதற்கோ நம்மிடத்தில் அதிகாரம் இல்லை. அவரே எல்லோரின் மீதும் இரக்கமுள்ளவராயிருக்கிறார் என்றால் அவரை பின்பற்றக்கூடிய நாமும் இரக்கமுள்ளவர்களாக கருணையும் பரிவும் கொண்டவர்களாக இருப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்யும் எங்கள் ஆண்டவரே, கருணையும் இரக்கமும் நிறைந்தவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்நேரம் வரை எங்களை பாதுகாத்து வருவதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களோடு இறை வார்த்தையின் வழியாய் பேசி வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர் நம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ அந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல எங்கள் பகைவரை அன்பு செய்யும் நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். எங்களை துன்புறுத்துவோருக்காக ஆண்டவரே உம்மிடத்தில் ஜெபம் செய்யும்படியான மனநிலையை தாரும்.
இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளினால், குடி போதை அடிமைத்தனங்களினால் நிம்மதியை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் இதோ இன்றே விடுதலை பெற்றவர்களாய் மகிழ்ச்சியாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதி. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய சண்டைகள், உறவு சிக்கல்கள், கோப வெறுப்பு உணர்வுகள் எல்லாம் மாற வேண்டும். ஆண்டவரே, ஒருவர் மற்றவரை அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு ஒற்றுமையாய் இணைந்து வாழும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாட்களிலும் அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாட்களில் அவர்கள் ஆர்வமாய் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் அறிவீர். உடைய உழைப்பை ஆசீர்வதியும். அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்தருளும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுத்தருளும். எங்களுடைய பயணங்களில் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பதாக. ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலும் திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக எத்தனையோ பிள்ளைகள் காத்திருக்கிறார். இவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களுடைய திருவுளத்தின்படி நீர் கொடுப்பீராக. ஆண்டவரே, வெளிநாடு செல்லவும், வீடு வாங்கவும், நிலம் வாங்கவும், வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் நீர் ஆசீர்வதி. ஆண்டவரே, இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். எங்களுடைய பணித்தலங்களிலே எங்களுக்கு உகந்த சூழல் அமையும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் உடைய திருவுளத்தின்படி நீரே நிறைவேற்றி கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.